meezan time நேயர்களை நிகழ்ச்சிக்குள் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல Donald Trump ஆயத்துல்லா அலி ஹாமினிய படுகொலை செய்வதற்கான சாம்பல் யுத்தம் அப்படின்ற ஒரு செயற்திட்டத்தை கையில் எடுத்த சம்பவம். ஆயத்துல்லா அலி ஹாமினி புத்தி சுயாதீனம் அற்றவர் அப்படின்ற விமர்சனத்தை முன்வச்சதோட ஈரானிய மக்கள் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் காலம் கனிஞ்சாச்சு அப்படின்ற பல்வேறு விஷயங்களை Donald trump இப்போது கூறியிருக்கிறாரு. இந்த கதை அம்சங்கள் என்ன பின்னணியில சொல்லப்பட்டது, என்ன ஏது அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த பதிவு ஆராய போகுது. முதல்ல Donald trump நேற்றைய தினம் வந்து பொலிட்டிக்கல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாளிதழுக்கு வழங்கிய செவ்வியில வந்து ஈரானிய மக்கள் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான காலம் கணிஞ்சாச்சு, முப்பத்தி ஏழு வருட ஆயத்துல்லா அலி ஹாமினுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் வந்தாச்சு, ஆயத்துல்லா அலி ஹாமினி புத்தி சுயாதீனம் அற்றவர் அப்படின்ற பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சாரு. ஆட்சி மாற்றம் உருவாக போகுதோ அப்படின்ற ஒரு விஷயத்துல Donald trump குறியாக இருக்கிறது தெரியுது. எப்படியான விடயங்களை செஞ்சு ஒரு ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ண போறாரு அப்படின்ற கேள்விக்கு இதுவரைக்கும் பதில் கிடையாது. ஆர்ப்பாட்டம் செஞ்சு பார்த்தாச்சு, இராணுவ நடவடிக்கை முடியாது, வான் தாக்குதல் முடியாது, தரைப்படை தாக்குதல் முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பின்னால ஆயத்துல்லா அலி ஹாமினுடைய ஆட்சி மாற்றத்துக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது இவங்க கையில் எடுத்திருக்கிற ஒரு விஷயம் தான் வந்து சாம்பல் யுத்தம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு யுத்தத்தை கையில எடுத்திருக்கிறாங்க. இந்த சாம்பல் யுத்தம் என்ன என்பதை பார்க்கறதுக்கு முன்னால வந்து America ஜனாதிபதி சொன்ன இந்த கருத்துக்கான விமர்சனங்கள் எப்படி முன்வைக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். டொனால்ட் ட்ரம்புடைய இந்த கருத்து குறித்த விமர்சனத்துக்கு ஈரானுடைய அணுசக்தி இயற்பியல் மற்றும் சர்வதேச சட்ட வல்லுநர் கலாநிதி ஹாதி ஈசா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈரானின் ஆட்சி மாற்றம் என்பது அங்கிருக்கின்ற அனைத்து மக்களையும் கொண்டு குவித்ததுக்கு பிற்பாடுதான் அப்படியான ஒரு விஷயம் நடந்தர முடியும். ஈரானிய ஆட்சி மாற்றம் என்பது ஒரு தனி மனிதனுடைய வீழ்ச்சி கிடையாது, அது மக்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. மற்றும் ஒரு அரசியல் விமர்சகர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈரானிய மக்கள் பாரசீக வம்சவழியை சேர்ந்தவங்க, அவர்கள் அரபுகள் போன்றோ குர்துகள் போன்றோ துருக்கியல் போன்றவர்களோ கிடையாது. வீரம் கொண்டவர்கள், யாராலும் அவர்களை வீழ்த்த முடியாது. கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பாங்க, வீழ்ந்தாலும் வீரனாக வீழ்வார்கள். அவர்களை அடிபணிய செய்வதற்கு எந்த சக்திகளாலும் முடியாது. அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருட வரலாற்றை கொண்டவங்க. வெறுமனே முன்னூறு வருட வரலாற்றை கொண்ட America வினாலோ எழுபத்தி ஆறு வருட வரலாற்றை கொண்ட Israel இனாலோ, Israel ஐ விட எழுபத்தைந்து மடங்கு நிலப்பரப்பை கொண்ட பல ஆண்டு வரலாறு படைத்த அந்த சமூகத்தை வீழ்த்துவது என்பதும் அடிபணிய செய்வதென்பதும் முடியாத காரியம். அதற்கு வரலாறு சான்று அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, ஈரானிய மக்கள் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான காலம் கனிஞ்சது என்று சொல்வதை விட அமெரிக்க மக்கள் ஒரு பைத்தியத்தோடு பயணிக்கிறாங்க, அவர்களுடைய தலைவரை மாற்றுவதற்கான காலம் வந்தாச்சு, அதை மாற்றி பார்க்கட்டும் அப்படின்னு ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சிருந்தாரு. Donald trump ஒரு ஃப்ரௌனை போன்றவர், ஆனா ஃப்ரௌன் கூட இவ்வளவு தூரம் மடையனாக இருக்க இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு, எனவே பரிதாபம் ஈரானிய மக்கள் அல்ல, ஈரானிய மக்களுக்கு ஒரு புதிய தலைமை தேவையில்லை, இப்போதைக்கு அமெரிக்கர்கள் தான் தமது தலைவரை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை உண்டு அப்படின்ற விமர்சனத்தையும் அவர் முன் வச்சிருந்தாரு. புதிய ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கும் காலம் கனியுது கனியுது அப்படின்னு சொல்லி Donald trump சொல்வதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு இராணுவ நடவடிக்கையோ ஆர்ப்பாட்டங்கள் ஊடாக ஆட்சி மாற்றத்தையோ இப்போது செய்ய முடியாது என்று தெரிந்த அமெரிக்க ஜனாதிபதி Donald trump ஒரு சாம்பல் யுத்தத்துக்குள்ள போறதுக்கான முடிவை எடுத்திருக்கிறாரு. சாம்பல் யுத்தம் தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளை நிறம் என்பது வந்து அமைதியையும் ஜனநாயகத்தையும் குறிக்கும், கருப்பு நிறம் என்பது இராணுவ யுத்தங்களை குறிக்கும். அதே போல சாம்பல் நிறம் என்பது அது அமைதியும் கிடையாது, அது யுத்தமும் கிடையாது. சத்தம் இல்லாம, ரத்தம் இல்லாம, யுத்தம் இல்லாம, யுத்தம் எதை பண்ணுமோ அத்தனையையும் அது சத்தம் இல்லாம பண்ணி வைக்கின்ற ஒரு விடயம்தான் அது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கான ஆயுதங்களாக America கையில் எடுக்க போற விஷயங்கள், முதலாவது பொருளாதார நெருக்கடியை மேலும் வலுப்படுத்துறது, நேரடியாக மக்களை வறுமைக்குள்ள கொண்டு செல்றது, மக்களை அரசை வெறுக்கின்ற ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிற மாதிரி பொருளாதார தடைகளை கடுமையாக்குகின்ற ஒரு வேலையை கைங்காரியத்தை செய்வது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைபர் தாக்குதலை மேற்கொள்றது. மின்சார சேவை, வங்கி சேவை, பாதுகாப்பு துறைக்குள்ள அதனுடைய கட்டமைப்பை சிதைக்கிறது, அதனுடைய நெட்வொர்க்கை முடக்கிறது என்ற பல்வேறு விஷயங்களை செய்து ஒரு நெருக்கடியை நாட்டுல உண்டு பண்றது. ஆயுத குழுக்களை உருவாக்கி ஆயுதம் கொடுத்து போராட வைக்கிறது. அடுத்தது வந்து ரகசிய படுகொலைகளை கச்சிதமாக செஞ்சு முடிக்கிறது. அரச தலைவர்களை, இராணுவ பட தளபதிகளை சத்தம் இல்லாம ரகசியமாக படுகொலை செய்கின்ற, கடத்துகின்ற, கைது செய்கின்ற பல்வேறு காரியங்களை செய்து முடிக்கிறது. இப்போது அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்சி மாற்றமும் புதிய தலைவரையும் உருவாக்குவதற்கான பணியை இப்போது America எப்படி செய்ய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயத்துல்லா அலி ஹாமினிய படுகொலை செய்வதற்கான ரகசிய திட்டத்தை தான் இப்போது America செய்து வருகிறது. அதுவும் திரை மறைவாக Israel ஐ இணைத்து கொண்டுதான் இந்த பணியை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. இவ்வளவு பிரயத்தனம் எடுத்து ஈரானுக்கு எதிரான இப்படியான நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கான காரணம் தான் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். வெறுமனே Israel என்ற ஒரு நாட்டுக்காகத்தான் இதை செய்ய America நினைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. அது முழுக்க முழுக்க America வினுடைய தேவைக்காகத்தான் இப்போது இந்த முனைப்பை America எடுக்குது அப்படின்ற விஷயங்கள் இப்போது அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்படுது.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து America Israel உக்கான உதவியாக கிட்டத்தட்ட மூவாயிரம் பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ், கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி அமெரிக்க டாலர்ஸை செலவு செய்ததாக தெரிய வந்திருக்குது. இத்தனை கோடிகளை மல்லி கொடுப்பதற்கான காரணம் என்ன? Israel என்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டதும் Israel என்ற ஒரு நாட்டை போஷிக்க வேண்டிய தேவையும் America க்கு வர்த்தகம் என்பதை தாண்டி மூலோபாய ஒரு காரணியாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய கிழக்கு நாடுகள்ல America தனது நலன்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு Israel என்ற ஒரு நாட்டை America வின் நிரந்தர இராணுவ தளமாக பயன்படுத்துவதுதான் இவர்களுடைய திட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விமானம் தாங்கிய கப்பலுக்கான செலவாக வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் செலவாகுவதாகவும், அதே சமயத்துல வந்து Israel உக்கு வந்து வருடந்தோறும் மூன்று தொடக்கம் ஐந்து பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸை America வழங்கி வருவதாகவும் தெரிய வருது. எனவே ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் America மிச்சம் என்பதனால உயிரோட்டமுள்ள ஒரு இராணுவ பலம் கொண்ட ஒரு நாடு மத்திய கிழக்குல இவர்களுடைய இராணுவ தளமாக இயங்குவது என்பது அவர்களுக்கு ஆரோக்கியமாகவும் பொருளாதார ரீதியாக ஒரு நலன் மிக்கதாகவும் அச்சுறுத்துவதற்கு மிக முக்கியமான ஒரு நாடாகவும் அது இருப்பதை கண்டுதான் America இவ்வளவு தூரம் இந்த Israel ஐ போஷிப்பதற்கும் Israel உடைய நலனுக்காக போராடுகின்ற போர் தொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதாக இப்போது அரசியல் விமர்சகர்கள் சொல்வதை பார்க்க முடியுது. இந்த நாடு வந்து முழுக்க முழுக்க சியோனிச சிந்தனையில் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. இவங்களோட கோஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் இல்லாத ஒரு தேசத்தில் நாடில்லாத மக்களை குடியேற்றுவதுதான் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஒரு விஷயம் முன்னெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஒரு நாடுடைய எழுச்சியும் வளர்ச்சியும் வந்து உள்ளே இருந்து வெளியாகுமாம், உள்ளே இருந்து உருவாகுமாம். ஆனால் Israel என்ற நாடு மட்டும்தான் வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாக, அதனுடைய பொருளாதாரமாக இருக்கலாம், அதனுடைய இராணுவ கட்டமைப்பாக இருக்கலாம், ஏன் குடிமக்களே வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. யூத மதத்தின் சித்தாந்தத்தின்படி இப்போது வந்து ஒரு நாடாக குடியேறுவது என்பது இறைவனின் விருப்பத்துக்கு முரணானது அப்படின்னு தான் அவர்களுடைய வேதத்தின் சித்தாந்தங்களும் அவர்களுடைய மதகுருமாருடைய சிந்தனையுமாக இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேசியா வரும் வரைக்கும் எந்த நாட்டிலும் நிரந்தரமாக குடியிருக்க கூடாது, அவர் வந்ததுக்கு பிறகுதான் Israel என்ற நாட்டுல வந்து யூதர்கள் குடியேற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய வேதம் சொல்லுகிற விஷயம். எனவே இந்த ஒரு விஷயத்தை வந்து பல்வேறு யூத மதகுருமார்கள் எதிர்த்த போதிலும் சியோனிச சிந்தனை உள்ளவங்க America, பிரித்தானியா போன்ற நாட்டினுடைய தேவைகளுக்காக மத்திய கிழக்கு நாடுகள்ல இப்போது காலூன்றி இருக்கிறாங்க அப்படின்ற விமர்சனமும் அவர்களுடைய மதத்துக்குள்ளிருந்து பல்வேறு எதிர்ப்புகளும் வெளியாக ஆரம்பிச்சது. என்னதான் இருந்தாலும் America வினுடைய தேவைக்காக மத்திய கிழக்கு நாடுகளை வந்து தமது கட்டுப்பாட்டுல வச்சுக்கொள்ளணும், அங்கிருக்கின்ற வளங்களை சுரண்டணும், எண்ணெய் தொடக்கம் பொருளாதாரம் அனைத்தையுமே சுரண்டணும் அப்படின்ற ஒரு இலக்கோடு தான் இப்போது America இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு வருது. இதற்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிற ஒரே ஒரு நாடு iran. iran எப்போது இவங்களுக்கு சாதகமான ஆட்சியாளர் வச்சாங்களோ அப்போது நிலப்பரப்புல வந்து அரபு நாடுகளை வந்து இவங்க கையகப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. எப்போது ஈரான்ல ஆயத்துல்லா அலி ஹாமினுடைய ஆட்சி வந்ததோ அதிலிருந்து America வுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலும் Israel உக்கு மிகப்பெரிய ஒரு சவாலும் இருந்து வந்ததுனால இப்போது ஏதோ ஒரு வகையில தமக்கு தலையடியாக இருக்கின்ற iran சோழியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி Donald trump இந்த ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு கீழே பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த சாம்பல் யுத்தம் எங்க போய்த்து முடிய போகுதோ? இதற்கான பதிலடியாக iran Israel மீது தாக்குதல் நடத்தி மிரட்டுமா என்ற பல்வேறு விஷயங்களுக்கு காலன பதில் சொல்லும். என்னதான் இருந்தாலும் மத்திய கிழக்கு நாடுகளிலே ஒரு சுமூகமான சூழ்நிலை உருவாவதோடு குறிப்பாக ஈரானிலே ஒரு அமைதி நிலவட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.